அது எனக்கு சொல்லப்போனால் நிறையா நிறையா நண்பர்கள் இருக்காங்க, தாடி பாலாஜின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரோபோ மாதிரி ஒரு நல்ல மனுஷன் யாரும் கிடைக்கவே மாட்டான், யாருக்கும் கிடைக்கவே மாட்டான். அவங்க அன்பானவன், நல்லவன்.
என்னுடைய அன்பிற்கினிய தம்பி robo Shankar அவர்கள் எந்த பெரிய பின்புலமும் இல்லாத தன்னுடைய தனித்திறமையால், தன்னுடைய ஆற்றலால், கடுமையான உழைப்பால் உழைத்து புகழ் பெற்றவர். பல குரலில் பேசுகிற ஆற்றல், நடனமாடுகிற திறன், நடிக்கிற ஆற்றல் எல்லாம் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு கலைஞன் என்னுடைய தம்பி robo Shankar அவர்கள். என் மீது மட்டுமல்ல, எல்லோர் மீதும் பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல இதயம் கொண்ட மனிதன். இல்லாதாருக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணம் கொண்ட ஒரு மனிதன். சக நண்பர்கள் துவண்டிருந்தாலோ, துயருற்றிருந்தாலோ, கவலை கொண்டிருந்தாலோ ஓடி ஓடி போய் உதவி செய்யக்கூடிய நல்லிதயம் கொண்ட ஒரு மனிதன். உடலை நன்கு பாதுகாத்து வலிமையாக தான் வைத்திருந்தார். இடையில ஒரு தடவை சந்திக்கும் போது கொஞ்சம் உடல் இளைத்து மெலிந்திருந்தா அப்போ கேட்டேன், இந்த மாதிரி மஞ்சக்காமாலை வந்துருச்சு அப்படின்னு. சரி கவனம், இது உடல் மெலிந்திருக்கிறது குற்றம் பிரச்சனை இல்லை, நீ உறுதியாக இருக்கணும், இதை அறிவுறுத்தி சென்றேன். அதுக்கப்புறம் பார்த்தேன் சரியாக தான் இருந்தார். ஆனால் நேற்று இந்த செய்தி கேட்டு நம்ப முடியல, பேரதிர்ச்சியாக இருந்தது. திடீர்னு இந்த மாதிரி தம்பி இறந்துட்டாருங்கிற செய்தி ரொம்ப துயரத்தை தந்துருச்சு. எதிர்பார்க்கல, கொஞ்சமே எதிர்பார்க்கல. அவனை மாதிரியே உழைத்து முன்னேற துடிக்கிற ஒவ்வொரு இளைஞருக்கும் அவன் வாழ்க்கை ஒரு படிப்பினையாக இருக்கணும். செல்வத்திலே மிக முதன்மையான செல்வம் உடல் நலன்தான். எங்களுடைய ஐயா சைதை துரைசாமி என்னை சந்திக்கும் போதெல்லாம் அறிவுறுத்துறது, உடல் நலமில்லாத கல்வி, உடல் நலமில்லாத செல்வம், உடல் நலமில்லாத புகழ் பயனற்றதுங்கிறது.
பாரதி, பட்டுக்கோட்டை, எவ்வளோ பெரிய அறிஞர்கள்லாம் நம்மளோட இளம் வயதிலேயே விட்டு போயிட்டாங்க. அவங்கெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தால் எவ்வளோ பெரிய படைப்புகள் நமக்கு கிடைச்சிருக்குங்கிற ஏக்கம் இருக்கு. இப்போ அந்த மாதிரி உடல் நலம் பேணணுங்கிறத எல்லா பிள்ளைகளும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். அது மீள முடியாத பெரும் துயரம். என் தம்பி இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தினர், குறிப்பாக என் அன்பு பிள்ளைகள், அவருடைய நண்பர்கள், திரையுலக சொந்தங்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல். என் அன்பு தம்பி ரோபோ சங்கருக்கு என்னுடைய இறுதி வணக்கத்தை கண்ணீரோடு செலுத்துகிறேன்.
எங்க பிரபாகர்?
பிரபா.
பெருமதிப்பிற்குரிய நகைச்சுவை நடிகரும் அனைவரிடத்திலும் அன்போடு பழகக்கூடியவரும் பல்வேறு சிறந்த நற்பண்புகளை கொண்டவருமான பெருமதிப்பிற்குரிய robo Shankar அவர்கள் நேற்றைக்கு உடல்நலம் குன்றிய நிலையில் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்று தெரிவித்திருப்பதைப் போல தமிழ்நாட்டு மக்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு தொடர்ந்து அவர் உழைத்து வந்தார். திரு robo Shankar அவர்களை பொறுத்தவரை அவரும் திரு சிட்டியும் பிரபலமடைவதற்கு முன்னாலேயே எங்களுக்கு நன்கு அறிமுகமானவர்கள். முத்தமிழறிஞர் கலைஞர், வணக்கத்துக்குரிய நம்முடைய இன்றைய முதல்வர் போன்றவர்களுடைய பிறந்த நாள் விழா நிகழ்ச்சிகளில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளின் வாயிலாக மக்களை மகிழ்வித்தவர்கள். பிறகு சின்னத்திரை, வண்ணத்திரை என்று எல்லா திரைத்துறைகளிலும் தங்களுக்கென தனக்கென ஒரு தனிமுத்திரையை பதித்தவர் பெருமதிப்பிற்குரிய திரு robo Shankar அவர்கள். கடந்த வாரம் இசைஞானி இளையராஜாவுக்கு நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியில் கூட அங்கே முன்வரிசையில் அமர்ந்திருந்த அனைவரிடமும் அவர்கள் காலில் விழுந்து வணங்கியதை பார்த்தபோது நானும் எதிரில் இருந்தேன். அவருடன் பேசுகிற அந்த வாய்ப்பை பெற்றிருந்தேன். மிக சிறப்பான ஒரு பண்பாளர் என்பதை, மிக சிறந்த அடக்க குணம் உள்ளவர் என்பதையும் அன்றைக்கு நிரூபித்தார். அத்தகைய பல்வேறு சிறப்பு குணங்களை கொண்ட திரு robo Shankar அவர்கள் இன்று நம்மிடையே இல்லாதது மிகப்பெரிய அளவிலான வருத்தத்துக்குரிய ஒன்று.
அவர் மறைந்து விட்டார் என்று அறிந்தவுடன் பெருமதிப்பிற்குரிய திமுக கழகத்தின் இளைஞரணியின் செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நேற்று இரவே 12:30 1 மணிக்கு வந்து முதல் ஆளாக வந்து அவருக்கு இறுதி மரியாதை செலுத்தியிருக்கிறார்கள். அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் கலைத்துறையினருக்கும் நான் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் சென்னை தெற்கின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாருக்கும் robo Shankar வந்து ஒரு நடிகர். ஆனால் எனக்கு வந்து ஒரு உடன்பிறவா சகோதரர். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகால நட்பு. அண்ணன்னு ஆரம்பித்தவர் கடைசி காலகட்டம் வரைக்கும் நான் அண்ணங்கிற வார்த்தைக்கு மீறி சொன்னதே இல்லை. நானும் அவரும் ஒரே ஊர் மதுரை. அந்த பாசமான தெரியல, அவர் அண்ணன் அண்ணன் அண்ணன்னு ஒரு நடிகர் மாதிரியே பழக மாட்டார். மிக சிறந்த நேர்மையாளர், மிக சிறந்த எளிமையாளர். அதுதான் அவருடைய பெரிய ப்ளஸ். இன்னைக்கு வந்து நான் robo Shankar சார் இறந்த உடனே எல்லாருமே என்கிட்ட கேட்ட கேள்வி வந்து, robo Shankar சார் இறந்துட்டாருங்க, நீங்களும் அவர் சேர்ந்து எவ்வளோ படம் பண்ணியிருக்கீங்க, உங்கள் காமெடிலாம் பெரிய ஹிட்டாயிருக்கு, அவர் இறந்துட்டாருங்க இறந்துட்டாருங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. எங்கள் கலைஞனுக்கு என்றைக்குமே மரணம் கிடையாது. ஆனால் குறிப்பாக robo Shankar மாதிரி கலைஞர்களுக்கு எப்பயுமே மரணம் இருக்காது. ஏன்னா எப்படி சினிமாவில் வந்து காவியம் படைக்க முடியுமோ அதேமாரி காமெடியில் காவியம் படைச்ச ஒரு காமெடி, மிகப்பெரிய காமெடி தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை, இன்னும் 100 வருஷத்துக்கு நிற்கும். அப்படி ஒரு காமெடியில் நானும் அவர் நடிச்சிருக்கோம். அதுதான் அன்னைக்கு காலையில் 6 மணிக்கு கோழி கொக்கரக்கோன்னு கூடுச்சு அந்த காமெடி. இந்த காமெடியை வந்து 6 வயசு குழந்தையிலேருந்து 100 வயசு தாத்தாக்கள் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ரசிக்கிற ஒரு காமெடியாக இருக்குது. மீம்ஸில் யூஸ் பண்ணுற காமெடியாக இருக்குது, ட்ரெண்டிங்காக இருக்குது. கிட்டத்தட்ட படம் வந்து 15 வருஷம் ஆச்சு, இன்னும் ட்ரெண்டிங்காக இருக்குது. அப்போ robo Shankar சார் வந்து இறக்கலை. அவர் இந்த காமெடி உள்ளவரை, இந்த தமிழ் சினிமா உள்ளவரை அவருடைய புகழ் நீடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த நேரத்தில் வந்து அந்த காமெடியை சொல்றதுல நான் அதை ஏன் சொல்கிறேன்னா, இந்த காமெடியை ரசிக்காதவங்க இந்தியா ஃபுல்லாக கிடையாது. அதாவது தமிழ்நாடு மட்டும் இல்லை, மாநிலம் மட்டும் இந்தியா ஃபுல்லாக கிடையாது. டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டு மொழி மாற்றம் செய்யப்பட்டு அந்த காமெடி வந்து இந்தியா ஃபுல்லாக மிகப்பெரிய பிரபலம். இவ்வளவு நாள் robo Shankar சார் உயிரோடு இருக்காருன்னு அந்த காமெடியை ரசிச்சவங்க இனிமேல் அவர் இறந்துட்டாரே அப்படின்னு அந்த காமெடி எப்படி ரசிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய வேதனையாக இருக்குது. ஒரு கலைஞனால கலங்கடிக்கவும் முடியும், சிரிக்க வைக்க முடியும்னு ப்ரூவ் பண்ண ஒரு நபர் robo Shankar. robo Shankar வந்து ஒரு மிக சிறந்த கலைஞன். எல்லாரும் சொல்றாங்க ஹெல்த்தை பார்த்துக்கல, ஹெல்த்தை பார்த்துக்கல அப்படின்றாங்க. யதார்த்தம் என்னன்னா, இங்கே வந்து ஹெல்த்தை பார்த்துக்கணும்னு எல்லாமே நினைக்கிறோம். ஆனால் இந்த கடுமையான சினிமா போட்டியில் நமக்கான வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்தணும். ஓட்டுற ஓட்டத்தில் இதயத்துக்கு நம்ம வேலை கொடுக்காம விட்டுறோம். அது வந்து நம்மளை விட அதிகமாக ஓடும் போது அது பாதிக்கப்பட்டது. அது வேறு வழி இல்லை. சினிமாவில் வந்து இந்த ஒரு போட்டி மிகுந்த சினிமாவில் நமக்கான வாய்ப்புகளை பெறும்போது அதை ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியத்தில் இருக்கும். நல்லா ஓடிக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சீமா அண்ணன் சொன்னாங்க வந்து பட்டுக்கோட்டை சுந்தரம் அவர்கள், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள்லாம் சின்ன வயசுலேயே இறந்ததெல்லாம் நமக்கு எவ்வளோ பெரிய இழப்பு, படைப்பு இழப்பு அப்படின்னாங்க.
அது தவிர்க்க முடியாத ஆயிடுது. இதுதான் உண்மை. எல்லாரும் வாக்கிங் போகணும்னு நினைக்கிறோம், டயத்துக்கு தூங்கணும்னு நினைக்கிறோம், டயத்துக்கு சாப்பிடணும்னு நினைக்கிறோம். ஆனால் சினிமாக்காரங்க அப்படி அமையே அமையாதுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை மீறி கட்டுப்பாடோடு இருக்கணும். இதுக்கெல்லாம் மேலே ஒரு சினிமாவில் ஒரு கவலை எல்லாத்துக்குமே தொத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம இப்போ வந்தோமே இன்னும் முன்னுக்கு வரலையே, அவன் இப்போ தானே வந்தான் முன்னுக்கு வந்துட்டான், நம்ம இவ்வளோ வருஷம் நடிச்சு இவ்வளோ தான் சம்பளம் வாங்குறோம், அவன் இப்போ வந்தவன் எவ்வளோ சம்பளம் வாங்குறோம். அந்த ஒப்பீடு தயவு செய்து வேணாம். கடவுள் வந்து உங்களை மிக சிறந்த ஒரு பொதுமக்களுக்கு உங்களை பார்த்தா சந்தோஷப்படுற மாதிரி, உங்களை பார்த்தா செல்ஃபி எடுக்கிற மாதிரி ஒரு புகழை உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்கான். அந்த புகழை என்ஜாய் பண்ணி நமக்கு கிடைக்கப்பட்ட சிறிய வாய்ப்பு கூட சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு மனநிறைவோடு வாழ்கிறது தான் வந்து நல்ல விஷயம். இந்த நேரத்தில் சினிமாவில் எவ்வளோ பேர் நடிச்சிருக்கேன், ஆனால் robo Shankar மாதிரி ஒரு சகோதர உணர்வோடு நடிக்கிறதுக்கான ஆட்கள் ரொம்ப கம்மி. அந்த சகோதரனை இழந்துட்டேன் அப்படிங்கிற மிகப்பெரிய பாரம் என்னை அழுத்திட்டு தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் சகோதரன் robo Shankar இறக்கவில்லை. அவர் தமிழ் சினிமா உள்ளவரை ரசிக்கப்படுவார், நினைக்கப்படுவார், என்றுமே வாழ்வார். நன்றி.
இன்னைக்கு robo Shankar அவரோட இறுதி நாளில்
ஆமாம்,
அவரை
என்கிட்ட கேளுங்க. என்ன எப்படி கேட்டுருக்கேன்.
அஞ்சலி செலுத்த வந்திருக்கோம்.
தமிழ் படத்தில் நடிக்கிறார்,
ரோபோ சங்கரும் நானும்
என்ன பிரச்சனை?
தமிழ் படத்தில் உடம்பு குறைக்க சொல்லிட்டாரு.
ஒரு படம் கூட சேர்ந்து நடிக்கல.
நாலு நாள் குறைச்சிருவாங்க.
ஆனால் ரோபோ சங்கரும் நானும் வந்து அருகருகாமான அவர் வீடும் என்னோட அலுவலகமும் ஒன்றா இருந்தது.
பொண்ணே போடுவேன், என்ன மட்டும் நான் தான் பேசுவேன், மெதுவாக போறாரு.
அதனால் தினம் தினம் வந்து சந்தித்து பேசுவோம். அவர் வீட்டுக்கு நான், என் வீட்டுக்கு அவர் அப்படின்னு நீண்ட கால உறவு உண்டு.
வேதனை வேதனை
அதுலேயும் குறிப்பாக
ரொம்ப நல்ல அதான் பிரச்சனை,
விமலோட மன்னர் வகையறா படம் பண்ணும்பொழுது அவர் எங்கள் ஊர் பகுதிகளில் வந்து படப்பிடிப்புக்கு வந்திருந்தார்.
குழப்பம் இல்லாத
அப்போ எங்கள் ஊர் கிராமத்துலேயும் எல்லாரோடையும் சேர்ந்து பழகுற ஒரு ஞாபகங்கள் இருக்குது. ரோபோ சங்கர் வந்து அடிநிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கு வந்த ஒரு உன்னத கலைஞர். அது பல போராடிக்கிட்டு இருக்க கிராமங்களில் சின்ன சின்ன வேஷமிட்டு நடிக்கிற எல்லா கலைஞருக்கும் நம்பிக்கை கொடுத்த ஒரு நடிகன்.
வேணாம். அதுக்கு நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க, உங்களை தான் நிற்கிறேன்.
அவரோட வாழ்வு இவ்வளவு விரைவாக முடிவுறது வந்து ரொம்ப பேரிழப்பு. அது ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களுக்கும் சினிமா உலகத்துக்கும் மற்றும் அவரோட நண்பர்கள், குடும்பத்தினர் அனைவருக்கும் பேரிழப்பு. அந்த இழப்புல நானும் பங்கு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனால் ஒரு நடிகை மட்டும் இல்லை, ஒரு குடும்பத்தில் மிக ஐக்கியமான ஒரு நண்பன். எல்லா நல்லது கட்டியும் என்கிட்ட கேட்பான்.
முதல் முதல்ல சிவகாசியில் பார்த்தது.
அப்புறம் வளர்ச்சி ஒரு அயன்மேன் மாதிரி தன்னை வருத்திக்கிட்டு ஒரு இரும்பு மனுஷன் மாதிரி வாழ்ந்து மக்கள்லாம் கவர்ந்து அப்படியே இரும்பை உருக்கி வந்தது, போராடி வந்து ஜெயிச்சவன். நல்லா வந்துட்டு இருக்கும்போது வாழ வேண்டிய காலத்தை பொதுக்கு பெரிய கொடுமை தான். எதுக்கு நினைச்சானோ நினைச்சது கிடைக்கும் போது அனுபவிக்கணும். கொடுமையான வாழ்க்கை.
நீ பார்த்த நிகழ்ச்சி.
கலைஞனுக்கு இது கிடைக்கும் போது நல்லா எல்லாத்தையும் கவனிச்சுக்கணும். எனக்கு வந்து அது மேலே சொல்கிறதுக்கு இல்லை. ரோபோ போயிட்டான்னு சொல்கிறதுக்கே மனசு வரமாட்டேது, ஆயத்தம் வரமாட்டேது. ஆத்மா சாந்தி அடையும்.
அதே மாதிரி சார் வந்து முத முத பார்த்த நிகழ்ச்சி வந்து சிவகாசி 2000ல தன்னுடைய வாட்சியை கழட்டி சார் போட்டார். மறக்க முடியாத சம்பவம். robo Shankar. பிரீத்தி பேசுங்க, பிரீத்தி பேசுங்க.
கொஞ்சம் வழி இல்லை.
இல்லை சார், அப்படின்னு இல்லை சார்.
Robo Shankar நான் வந்து எங்கள் வீட்டில் ஒரு ஃபேமிலி மெம்பர் தான். எந்த ஒரு சந்தோஷ நிகழ்வு நடந்தாலுமே முதல்ல நிற்கிறவர் அவர் தான். எதுவுமே எதிர்பார்க்காம ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்து என்ன ஏதுன்னு விசாரிப்பார். இப்போ கூட ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து யாரெல்லாம் லிஸ்ட் போடும்போது ஃபர்ஸ்ட் நேம் வர்றதே robo Shankar சாரும் அவங்க ஃபேமிலி தான். உண்மையிலே ரொம்ப கஷ்டமானது. ஒரு ஆத்மா சாந்தி.
அவரு நல்ல மனித நேயத்தோட இருக்கிறவர். அவர் வந்து இந்த மாதிரி சூழ்நிலை கேட்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. எல்லாமே இறைவன் அருள், எல்லாருக்கும் உள்ளதுதான். ஆமாம், அது எனக்கு சொல்லப்போனால் நிறையா நிறையா நண்பர்கள் இருக்காங்க. தாடி பாலாஜின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரோபோ மாதிரி ஒரு நல்ல மனுஷன் யாரும் கிடைக்கவே மாட்டான், யாருக்கும் கிடைக்கவே மாட்டான். அவன் அன்பானவன், நல்லவன், நல்லவன்ப்பா, கடவுளை ஏற்றிக்கிட்டான். நான் தான் செய்ய முடியும் சார், எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் ரோபோ வந்து ரொம்ப எல்லாருடையும் அன்பா பழகுறவர், எல்லாருடையும். அவருக்கு கலைமாமணி விருது கொடுத்து தமிழக அரசு இப்போ பார்த்தீங்கன்னா சிஎம் வந்து பாராட்டுறாரு, உதயநிதி வர்றாரு. அது அந்த ஒரு எல்லாருக்கும் நல்ல பழக்க வழக்கங்கள். அது ஆத்மா சாந்தி ஆண்டவன் வேண்டியது. நன்றி, வணக்கம். என் பேர் சித்துக்கண்ணு.